அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வகுப்பில் உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள்னால் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆ முதல் ஔ வரை உயிரெழுத்துக்கள். அருவி, அருவி. தண்ணீர் வந்து நீட்டாக ஓடிக்கிட்டே வந்து மேலே இருந்து கீழே விழுதுன்னா அந்த இடத்துக்கு பேர் அருவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்த எல்லாரும் நல்லா பார்த்துருப்பீங்க. இங்கிலீஷில் ஃபால்ஸுன்னு சொல்லுவாங்க. தமிழில் என்னன்னு சொல்லுவோம்? அருவி. மேலேருந்து தண்ணி அப்படியே கீழ் நோக்கி விழும். அடுத்து ஆறு. ஆ ஆறு. தண்ணி ஒரு இடத்துல நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிற பகுதியை வந்து நம்ம ஆறு அப்படின்னு குறிப்பிடுவோம். தமிழில் ஆறுன்னு இன்னொரு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு நம்பர் 6ன்னு பொருள். ஓகேவா? இந்த ஆறு வந்து எதை குறிக்குது? தண்ணி ஒரு இடத்துல நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிறத குறிக்குது. அடுத்து இறகு. பறவைகளுடைய முடியை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இறகுன்னு சொல்லுவோம். பறவையினுடைய இறகு பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும், பல நிறங்களில் இருக்கும். இப்போ நம்ம காமிக்கிறது வெண்மை நிறத்தில் இருக்குது. இறகுனுடைய தன்மை என்னது? ரொம்ப மென்மையாக இருக்கும், பல வண்ணங்களில் வந்து இறகு வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஈரம். ஈ ஈரம். மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள். ஈரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா வெட்டு. ஆங்கிலத்தில் வெட்டுன்னு சொல்லுவாங்க. நனைஞ்சிடுறது. மழை பெஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த இடம்லாம் அப்படியே ஈரமாக இருக்கும். அம்மாலாம் சொல்லுவாங்க, ஈரத்தில் போகாத, மழையில் நனைஞ்சிராத, ஈரமாயிடும், தலைலாம் ஈரமாயிடும், துணிலாம் வந்து ஈரமாயிடும், குடுகுடுன்னு ஓடி போய் எடுங்க, மழை பெய்யுது, துணிலாம் வந்து ஈரமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மா அடிக்கடி சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அடுத்து பாருங்க, உ உலகம். உ உலகம். நாம் இப்போ எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உலகம் எப்படி சுற்றுது பாருங்க. அடுத்து ஊஞ்சல். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஊ ஊஞ்சல். எவ்வளோ மகிழ்ச்சியாக அந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஊஞ்சல்னாலே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். அடுத்து ஏ எலி. எலியை பார்த்தா எல்லாரும் ரொம்ப பயப்படுவீங்க தானே? என்னை பார்த்தா எல்லாருக்கும் பயம், என்னை பார்த்தா எல்லாருக்கும் பயம். அடுத்து ஏ ஏவுகணை, ராக்கெட். ஆங்கிலத்தில் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ராக்கெட். ராக்கெட் எப்படி போகுது பாருங்க, புஸ்ஸுன்னு அப்படியே மேலே நோக்கி போய்கிட்டு இருக்கும். அடுத்து ஐ ஐந்து. ஐந்துன்னா உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இங்கிலீஷில் 5ன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், 5 நட்சத்திரங்கள் அழகாக சுற்றிக்கிட்டே இருக்குது. அடுத்து ஒன்று. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒன்று. பாருங்க, ஒன்று எவ்வளோ அழகாக வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிது. அடுத்து ஓ ஓடம். ஸ்மால் ஷிப்பு வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஓடம் அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ அழகாக பயணிக்குது பாருங்க. தண்ணியில் ஓடம் வந்து என்ன பண்ணும்? போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஔவை. ஔவை பாட்டி. நன்றி.